Praise the Lord. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மளோடு இடைப்படுகிற வசனம் ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ காலத்திட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். ஆமேன். இன்றைய தினத்தில் ஆண்டவர் என்னோடு இடைப்பட்ட இந்த காரியத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆண்டவரால் செய்ய முடியாத காரியம் எதுவுமே இல்லை என்று சொல்லி விசுவாசிக்கிற தேவனுடைய பிள்ளைகள், நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் தாமதமாகும்போது ஆண்டவரை விட்டு வழி விலகி போகிறோம். ஒருவேளை நம்ம சந்தேகப்படுகிறோம், இனிமேல் நடக்குமா, எல்லாமே முடிஞ்சது, இனிமேல் வாய்ப்பே இல்லை, எத்தனையோ டாக்டர்ஸ் சொல்லியிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் விசேஷமாய் கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தையை தருகிறார். கர்த்தரால் செய்ய முடியாத காரியம் எதுவுமே இல்லை. கடைசி வரைக்கும் ஆண்டவரை முழுமையாக நம்பிருங்க. இன்னைக்கு விசேஷமாய் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் தருகிறார். உற்பவ காலத்திட்டத்தில் உன்னிடத்திற்கு வருவேன், அப்பொழுது உனக்கு ஒரு குமாரன் இருப்பார். இந்த வசனத்தை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு டேட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க. டெய்லி டெய்லி ஆண்டவரிடத்துல இந்த வார்த்தையை சொல்லி கேளுங்க. உற்பவ காலத்திட்டம்னா என்ன? உற்பவ காலத்திட்டம்னா ஒரு பொருளையோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம உருவாக்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா இன்றைக்கி இதை செய்வோம்னு சொல்லி நம்ம முடிவெடுக்கிறோம். அதுக்கு ஒரு திட்டம் பண்ணுறோம். இவ்வளோ நாளைக்குள்ளே நம்ம செஞ்சு முடிப்போம் அப்படின்னு சொல்லி மனுஷங்களாகி நம்மளே ஒரு திட்டம் போடுவோம். நம்ம ஒரு தொழில் தொடங்குறோம். அந்த மாதிரி இருந்தால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவருக்கும் தெரியும் யாருக்கு எதை எப்போ கொடுக்கணும்னு தெரியும். அதற்கான உங்களுக்கு தருவதற்கான வேலை நெருங்கிவிட்டது. உங்களுக்கு ஆண்டவர் கொடுப்பதற்கான காலத்தை அவர் கரத்தில் எடுத்து விட்டார். அதனால அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பலவித காரணங்களை சொல்லி உங்களை பிசாசு இந்த நேரத்தில் ஆண்டவரை விட்டு வழிவிலக வைக்கலாம், திசை திருப்ப வைக்கலாம். எந்த ஒரு சத்தத்துக்கும் செவி கொடுத்துறாதீங்க. எப்படி ஆரம்ப நாட்களில் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்து நின்னீங்களோ அதே விசுவாசத்தோட நம்பிக்கையோட என் தேவன் எனக்கு தருவார் என்று சொல்லி முடிவு பரியந்தம் நிலைத்து நின்று ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கான நேரம் வந்துவிட்டது. உங்களுக்கான வார்த்தை வந்துவிட்டது. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து தான் சொல்லுகிறார். இத்தனை நாள் கண்ணீர் வடித்த காரியத்திற்காக இன்றைக்கு ஆண்டவர் பலன் தரப்போறேன்னு சொல்லி சொல்றாரு. வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை உடைச்ச மாதிரின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதே போல் ஆண்டவர் உங்கள் கையில் தரணும்னு சொல்லி அவர் பிரயாசப்பட்டு உங்களிடத்திற்கு வருகிற நேரத்தில் உங்களுடைய அற்பமான காரியங்களின் நிமித்தம், முறுமுறுப்பின் நிமித்தம், ச பிசாசினுடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவரை விட்டு வழி விலகுவதின் நிமித்தம் உங்களுடைய ஆசீர்வாதத்தை இழந்து விடாதீர்கள். இன்னும் ஆண்டவர்களாக அதிகமாக நிலைத்திருங்கள். வார்த்தையை சொல்லி ஆண்டவரிடத்தில் கேளுங்க. எனக்கு வாக்கு பண்ணின தேவன் வல்லமை உள்ளவர், செய்வார் என்று சாராளுக்கு கொடுத்த தேவன் எனக்கும் தருவீர் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் காத்து நில்லுங்க. ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள்.